கடைசி கால தீர்க்கதரிசியின் தேவ வார்த்தை. தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார். அந்த ஸ்தானம் ஊழியத்திலே இருக்கலாம், அல்லது தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம், அல்லது உலக காரியங்களில் கூட ஆண்டவர் நமக்கென்று ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருப்பார். அந்த ஸ்தானத்தை ஒரு நாளும் நாம் விட்டுவிடக்கூடாது. அந்த ஸ்தானத்தை ஏதோ ஒரு காரியத்துக்காக, காரணத்திற்காக நாம் விட்டு விட்டோமேயானால், ஒரு கூட்டை விட்டு அலைகிற ஒரு பறவை எப்படி தனக்கென்று சொல்லி ஒன்று ஒரு அடைக்கலம் இல்லாதபடிக்கு அலைந்து திரிகிறதோ, அதே போல ஸ்தானத்தை விட்டுவிட்டால் நம்முடைய நிலைமையும் அப்படி ஆகி போகும். எனவே நாம் நம்முடைய ஸ்தானத்தை விட்டுவிடாதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதைத்தான் பேதுரு எழுதும்போது சொல்லுகிறார், உங்களுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படிக்கு ஜாக்கிரதையாக இருங்கள். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், நமக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார், அதற்காக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய அழைப்பை, நம்முடைய தெரிந்து கொள்ளுதலை நாம் நமக்குள் உறுதியாக தீர்மானித்து அதன்படி அதில் நிலைத்து நிற்க வேண்டும். அதை விட்டு ஒரு நாளும் அந்த ஸ்தானத்தை விட்டு, நம்முடைய அழைப்பை விட்டு நாம் விலகக்கூடாது. அப்போதுதான் நாம் தேவன் நமக்காக வைத்திருக்கிற மேலான ஆசீர்வாதங்களை, மேலான எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நம்முடைய ஸ்தானத்தை விட்டுவிடாதிருப்போம், நம் அழைப்பிலே உறுதியாய் நிலைத்திருப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.
துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை.
உயிருள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். உயிருள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். நேசர் நீதானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. என் நேசர் நீதானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா.